திமுக அதிமுக ரெண்டு கட்சியோட கூட்டணி சேர்றவங்க சேரலாம். திமுக வந்து மோடி எதிர்ப்பணி பாஜக எதிர்ப்பணின்றதுல கட்டுக்கோப்பாக அது இருந்ததை நம்ம பார்த்தோம். அதுலேருந்து எதிரணிக்கு யாரும் போக முடியாத ஒரு நிலை இருந்தது. அங்கே பாஜக இருக்கிறதுனால போக முடியாது. அது ஈவன் இருபத்தி நாலில் அதிமுக தனியாக இருந்த போது கூட இவங்க யாரும் அங்கே போகலை. விஜய் உள்ள வந்தோன்னே இந்த திமுக அணியில் இருக்கிறவங்களுக்கு என்னென்னா, விஜய் இருக்காரு, அவர் வந்து ஆட்சியில் பங்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு, அதனால் அவரை ஒரு காரணமாக வச்சு நம்ம வந்து திமுக அணியில் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து அதிகமான இடங்கள் வாங்கலாமேன்னு முதல்ல ஒரு ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இஷ்யூத்தை ஆரம்பிக்கிறாங்க. கட்டுக்கோப்பாக தேர்தலை சந்திக்குது, அதிமுக கூட்டணியில தான் பிரச்சனைகள் இருக்குன்னு நம்ம பேசியிருந்த ஒரு சூழல் மாறி திமுக அதிமுக கூட்டணியிலேயே ஒரு பிரச்சனை இருக்குன்ற மாதிரி தோற்றம் வரும்போது திமுகவுக்கு பலத்த பெரிய கோபம் வருது.
இந்த காங்கிரஸோட இந்த அழுத்தம் வந்து ராகுலோட இந்த ஓவாமையை காட்டுதா? ஏன்னா ஏற்கனவே அசாமில் தோல்வி விட்டுருக்காங்க, பீகாரில் தோல்வி விட்டுருக்காங்க, முக்கியமாக கேஜ்ரிவாலோட இணங்காம இருந்து அங்கேயும் கோட்டை விட்டாங்க.
அந்த ரெண்டு பேருக்கு நீங்கள் வந்து ஷோ காஸ் நோட்டீஸ் கொடுக்கலைன்னா பிரவீன் சக்கரவர்த்திக்கும் மாணிக் தாக்கூருக்கும் நாங்கள் வந்து உங்களை பேச்சுவார்த்தைக்கே கூட மாட்டோம், நீங்கள் ஷோ காஸ் நோட்டீஸ் கொடுங்க, அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தைக்கு வாங்க. இதே மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்க. கூட்டணியை டேமேஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட்டணியில் கன்டினியூ பண்ண முடியாது, முதல்ல அவங்களுக்கு வந்து எச்சரிக்கை நோட்டீஸ் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. கூட்டணி கட்சிகளுக்கு ஆதரவாகவோ எதிராகவோ தீர்மானம் போடாதீங்கன்னு தான் சொன்னார். அப்போ ஆதரவான ஒரு குரலும் இருக்குது, எதிரான ஒரு குரலும் இருக்குது. ஆனால் எதிரான குரல், திமுகவுக்கு எதிரான குரல் தவெகவுக்கு போகணும்னு சொல்கிற குரலை பார்த்தீங்கன்னா அது வந்து பிரவீன் சக்கரவர்த்தி இல்லை manickam thakur இல்லை நீங்கள் இதே எடுத்துக்கோங்க ஜோதிமணியை கூட சேர்த்துக்கலாம். பட் கார்த்திக் சிதம்பரம் வந்து கன்ஸ்ட்ரக்டிவாக விமர்சனம் பண்ணுறார். இப்போ தேமுதிக சேர்ந்த பிறகு காங்கிரஸுக்கான வாய்ப்புகள் இன்னும் நெருங்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் போகுது. ஏன்னா இங்கே பிறந்தால் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால அவங்க கண்டிப்பாக காங்கிரஸ் வந்து திமுக அணியில் கண்டினியூ பண்ணுவாங்க.
நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
காங்கிரஸ் திமுக ஒரு பிளவுபட்ட வார்த்தைகளை பேசிட்டு இருக்காங்க. என்ன அங்கே நிழல் இருக்குது? ராகுல் ஒரு பக்கம் ஏவி விடுறாரா? எப்படி பார்க்குறது இதை?
இல்லை, அதை வந்து இந்த எலெக்ஷன் கொஞ்சம் வித்தியாசமான எலெக்ஷன்ஸ். இருபத்தொன்னுல அந்த மாதிரி நிலைமை இல்லை. திமுக அதிமுக ரெண்டு கட்சியோட கூட்டணி சேர்றவங்க சேரலாம். திமுக வந்து மோடி எதிர்ப்பணி பாஜக எதிர்ப்பணின்றதுல கட்டுக்கோப்பாக அது இருந்ததை நம்ம பார்த்தோம். அதுலேருந்து எதிரணிக்கு யாரும் போக முடியாத ஒரு நிலை இருந்தது. அங்கே பாஜக இருக்கிறதுனால போக முடியாது. அது ஈவன் இருபத்தி நாலில் அதிமுக தனியாக இருந்த போது கூட இவங்க யாரும் அங்கே போகலை. ஏன்னா இந்த அணி வந்து அவங்க அதிமுக பாஜக என்றைக்கும் சேர்ந்துருவாங்க மீண்டும் ஒன்றுன்னு நினச்சாங்க. அதே மாதிரி இப்போ மறுபடியும் சேர்ந்துட்டாங்க. ஆனால் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஏதோ ஒரு வகையில் உறவு இருக்குன்னு திமுக அணியில் இருக்கிற எல்லாருமே நினச்சாங்க. அதனால் வந்து இந்த ரெண்டு அணி தனித்தனியாக வந்து காம்பேக்டாக இருந்தது. இந்த சூழலில் தான் வந்து விஜய் உள்ளே வர்றார். விஜய் உள்ளே வந்தோன்னே இந்த திமுக அணியில் இருக்கிறவங்களுக்கு என்னென்னா, விஜய் இருக்கார், அவர் வந்து ஆட்சியில் பங்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு, அதனால் அவரை ஒரு காரணமாக வச்சு நம்ம வந்து திமுக அணியில் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து அதிகமான இடங்கள் வாங்கலாமேன்னு முதல்ல ஒரு ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இஷ்யூத்தை ஆரம்பிக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, தா மாணிக் தாக்கூரை விட்டு பிரவீன் சக்கரவர்த்தியை விட்டுலாம் பேச சொல்கிறாங்க ஆட்சியில் பங்குன்ற விஷயங்கள்.
அது ராகுலோட பேச்சு தானே சார்?
இல்லை, ராகுலோட பேசி தான் பண்ணுறாங்கன்னு அவங்க சொல்கிறாங்க.
அது
அவங்க சொல்கிறாங்க, ராகுலே சொன்னதான் தெரியும் நமக்கு. அதனால் ராகுல் சொன்னதான் இப்போ அவங்கள அவங்கள கண்ட்ரோல் பண்ணாதது மூலமாக ராகுல் சொன்னார்னே நம்ம வச்சுக்கலாம் நம்ம. ஏன்னா அவங்கள அடக்கலையே அவங்க. ஏன்னா கார்கேவும் சோனியா ராகுலுமே சொல்கிறாங்க கூட்டணியை பற்றி வெளில பேசாதீங்கன்ட்டு. அதையும் மீறி இவங்க வந்து நாங்கள் திருப்பி அடிப்போன்றாங்க, எங்களால் தான் நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்கன்றாங்க, உங்கள் தப்பை நாங்கள் தான் பாதுகாக்கிறோம், நாங்கள் தான் உங்களுக்கு டிஃபென்ஸ் எல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு அப்படிலாம் சொல்கிறாங்க. இவர் என்னடா பிரவீன் சக்கரவர்த்தி என்ன சொல்கிறாருன்னா அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்ததை பற்றி என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து மூட நம்பிக்கையில் இருக்கீங்க, இதை கொடுத்தா மட்டும் நீங்கள் வின் பண்ண முடியாது அப்படின்லாம் சொல்கிறார். அப்போ இந்த மாதிரி ஒரு கூட்டணியில் இருக்கும்போதே கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சி வெற்றிக்கான சில வழிகளை வகுக்கும்போது நீங்கள் அதை எதிர்த்து நீங்கள் கருத்து பேசும்போது அப்போ அந்த அணியில் இருக்க போறீங்களா இல்லையான்ற ஒரு கேள்வி வருது. திமுக காங்கிரஸ் கூட்டணி ஒரு கட்டுக்கோப்பாக தேர்தலை சந்திக்குது, அதிமுக கூட்டணியில் தான் பிரச்சனைகள் இருக்குன்னு நம்ம பேசியிருந்த ஒரு சூழல் மாறி திமுக அதிமுக கூட்டணியிலேயே ஒரு பிரச்சனை இருக்குன்ற மாதிரி தோற்றம் வரும்போது திமுகவுக்கு பலத்த பெரிய கோபம் வருது. என்னடா அது நம்ம தேர்தலை நோக்கி போகும்போது நம்ம பலவிதமான வேலைகள் செஞ்சிட்ருக்கோம், நம்ம வந்து கட்சியை பலப்படுத்திட்டு ஓட்ட ஓட்டர்களை வந்து எங்கள் ஊழியர்களை வந்து தூ பலவிதமான ப்ரோக்ராம் பண்ணி அவங்க ஓட்டர்களை நம்ம அப்ரோச் பண்ணிகிட்ருக்கோம், இவங்க இந்த நேரத்தில் இவங்க வந்து இப்படி தொந்தரவுப்படுத்துறாங்களேன்னு அவங்களுக்கு ரொம்ப கோபமாக இருக்குது. ஆனால் அதிகாரத்தில் பங்கு இல்லை ஆட்சி அதிக இடங்கள் அப்படின்னு கேட்கறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அது கேட்கறதுக்கு வந்து ஒரு குழு அமைச்சு அந்த குழு மூலமாக நீங்கள் டீல் பண்ணால் பரவாயில்ல. வெளியிலேருந்து பேசி ஒரு ப்ரெஷரை கொடுக்குறீங்கல்ல, அதுதான் வந்து திமுகவுக்கு வந்து கடுமையான எரிச்சலாக இருக்குது.
இது இந்த காங்கிரஸோட இந்த அழுத்தம் வந்து ராகுலோட இந்த ஒவ்வாமையை காட்டுதா? ஏன்னா ஏற்கனவே அசாமில் தோல்வி விட்டுருக்காங்க, பீகாரில் தோல்வி விட்டுருக்காங்க, முக்கியமாக கேஜ்ரிவாலோட இணங்க மருந்து அங்கேயும் கோட்டையை விட்டாங்க. காங்கிரஸ் பொதுவாக எல்லா மாநிலத்திலையும் தன்னோட வாழ்க்கை இழந்தது தான் வருதா பார்க்குறோம். அந்த இடம் தமிழ்நாடு அப்படி பிடிக்குமா? அது
இல்லை, அவங்க வந்து மற்ற இடத்துல பண்ணுறதுக்கும் தமிழ்நாட்டில் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதுதான் வந்து அவங்க புரிஞ்சுட்டாங்க. நேற்று இந்த இந்த சமீபத்தில் அவங்க புரிஞ்சுட்ட விஷயம் என்னென்னா வந்து இந்த மாதிரி நம்ம பண்ணினா திமுக ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, அந்த ரெண்டு பேருக்கு நீங்கள் வந்து ஷோ காஸ் நோட்டீஸ் கொடுக்கலைன்னா பிரவீன் சக்கரவர்த்திக்கும் மாணிக் தாக்கூருக்கும் நாங்கள் வந்து உங்களை பேச்சுவார்த்தைக்கே கூட மாட்டோம், நீங்கள் ஷோ காஸ் நோட்டீஸ் கொடுங்க, அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தைக்கு வாங்க. இதே மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்க. கூட்டணியை டேமேஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட்டணியில் கன்டினியூ பண்ண முடியாது, முதல்ல அவங்களுக்கு வந்து எச்சரிக்கை நோட்டீஸ் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் கேசி வேணுகோபால் வந்து யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனார். ஆனால் அதுலேயும் திமுக திருப்தி அடையலை. திமுக வந்து என்ன நினைக்கிறாங்க, மாணிக் தாக்கூரை வந்து சீன்லேருந்தே எடு எடுக்கணும்னு நினைக்கிறாங்க அவங்க. மாணிக் தாக்கூர் இருக்கவே கூடாது, பிரவீன் சக்கரவர்த்தி இந்த பக்கம் வரவே கூடாது. மாணிக் தாக்கூர் இப்போ விருதுநகர்லாம் வந்து தேமுதிகவுக்கு அந்த சீட்டை அலாட் பண்ணுவாங்க, மாணிக் தாக்கூருக்கு ஒன்றும் இல்லாத பண்ணிவிடுவாங்க அவர். ஆக்சுவலாக அப்படி தான் அவங்க ஐடியா, திமுகவோட ஐடியா அப்படி தான் போகிறதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் ஆனால் காங்கிரஸ் மாரி அதை பண்ணுற மாதிரி தெரியல. இவங்க இதுக்கு நடுவில் காங்கிரஸ் என்ன பண்ணுறாங்க, கார்கேவோடையும் சோனியா காந்தியோடையும் பேசியிருக்காங்க, இது மாதிரி இருந்தால் நல்லா வராதுன்ட்டு. அவங்களுக்கு என்னென்னா இந்தியா கூட்டணியில் வந்து திமுக வந்து ஒரு ஒரு நம்பிக்கையான ஒரு பார்ட்னராக இருக்காங்க, வலிமையாக இருக்காங்க, நம்பிக்கையான பார்ட்னராக இருக்காங்க.
வலிமையாக இருக்குது.
டெல்லியில் இருபத்தொம்போது வரையும் காங்கிரஸும் இவங்களும் சேர்ந்து பல விதங்களில் பாஜக எதிர்த்து போராட வேண்டிய அவசியம் பார்லிமெண்ட்டுக்குள்ளேயும் வெளியிலையும் இருக்குது டெல்லியில். ஸோ அப்படி இருக்கும்போது இங்கே வந்து நம்ம திமுக போச்சுன்னு எதுவுமே என்ன வெற்றி பெறுவார்னு நம்பிக்கை இல்லாத தாவேக்காவோட எப்படி போகிறது? அவர் வெற்றி பெறுவாரா இல்லையான்னு தெரியாது. அவருக்கு கூட்டம் செய்கிறது எல்லாம் கரெக்டு. அவருக்கு ஓட்டு விழுமான்னு தெரியாது நமக்கு. விழுந்தாதான் உண்டு. அவருக்கு விழும் இருபது பர்சன்ட் இருக்குது, முப்பது பர்சன்ட் இருக்குலாம் சொல்லிக்கலாம். பட் உண்மையாக நடக்குமான்னு நமக்கு தெரியாது. ஏன்னா புதுசாக வந்திருக்கார். ஏற்கனவே ஒரு தடவை வாங்கியிருந்தாருன்னா அதை வச்சு கூட நம்ம பேசலாம். ஒன்றுமே வாங்கலை. அப்போ அவரை நம்பி பதினெட்டு எம்எல்ஏக்கள் இருக்கிற அவரை நம்பி அங்கே போவாங்களா? இன்னொன்று பாருங்கள், அவர் மட்டும்தான் பேசுகிறார் manickam thakur. எட்டு எம்பிக்கள் இருக்காங்க, பதினெட்டு எம்எல்ஏக்கள் இருக்கு. யாராவது பேசுகிறாங்க வாயத்திலிருந்து பேச மாட்டேங்க.
ஜோதிமணியும் அங்கே பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, ஜோதிமணி இப்போ நின்றுட்டாங்க. முதல்ல அவங்க பேசினாங்க, அதுக்கப்புறம் நிறுத்திட்டாங்க, அவங்க பேச நிறுத்திட்டாங்க. ஸோ அதனால் வந்து பெருமா அவங்களையும் சேர்த்துனா கூட ஏழு எம்பிக்கள் பேசாமல் தான் இருக்காங்க. பெரும்பான்மையோர் ஏன் பேசாமல் இருக்காங்க? அவங்க என்ன நினைக்கிறாங்க, இப்போ இந்த வாட்டி கூட்டணி திமுகவோட போகிறது பெட்ரு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா வந்து வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, வந்து அங்கே போனால் வெற்றி நிச்சயமான்னு தெரியாது தாவேக்கால. ரெண்டாவது வந்து தாவேக்காவுடைய பாஜக எதிர்ப்புன்றது கேள்விக்குறியாக இருக்குது. பாஜக எதிர்க்கிறது கேள்விக்குறியாக இருக்குது. அவங்க உண்மையிலேயே பாஜக எதிர்ப்பானா மாட்டானே தெரியாது. ஒரு சிபிஐ என்கொயரிக்கே ரெண்டு தடவை கூப்பிட்டோன்னு பயந்துட்டாங்க. பயந்துட்டு ஜனநாயகம் ரிலீஸே அவன் பந்தாடின்னு இருக்காங்க அவங்க. இவன் அதை பற்றி ஒன்றுமே கேட்காத லெவலில் தான் அவர் இருக்கார், விஜய் இருக்கார். அதை கேட்கறதுக்கு அவருக்கு தைரியம் கிடையாது. ஆக்சுவலாக அதை டீல் பண்ணுறதுக்கான ஒரு இதுவும் இல்லை, ஸ்ட்ராட்டஜியும் அவர்கிட்ட இல்லை. அப்போ பாஜக வைத்து ஏதோ ஒன்று அவர் பயப்படுறார். பாஜகவை பற்றி பேசவே மாட்டேன்றாரு. அவங்க பட்ஜெட்டை பற்றி கூட விமர்சிக்க மாட்டேன்றாரு. கிறிஸ்தவர்கள் தாக்கப்பட்டால் அதை பற்றி கண்டுக்க மாட்டேன்றாரு. அது மாதிரி இருக்கிறப்போ அவரை நம்பி எப்படி
தமிழக அரசியலில் பல நீண்ட காலமாக நீங்கள் பார்த்துட்டு வரீங்க. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் நடந்த அந்த சம்பவம், மூப்பனார் அந்த காங்கிரஸ் விட்டு வெளியே வந்தார். இதே போல் தான் அதிமுகவும் ஒரு தனி நிலைப்பாட்டில் இருந்தது, ஒரு பெரிய பேசும் பொருளாக இல்லை, அங்கே ஒரு பிளவு ஏற்பட்டது. அதே இடத்துல வந்து நீங்கள் செல்வ பெருந்தகையை பார்க்க முடியுமா? ஏன்னா விஜய் என்ற ஒரு பெரிய பிம்பம் இங்கே வந்திருக்கு. ஒரு மாற்று அரசியலை உருவாக்கிட முடியுமா காங்கிரஸ்? அந்த சாயலை பார்க்கலாமா இதை?
இல்லை? அதாவது வந்து இந்த தாவேக்காவோட போகணுன்ற அந்த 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 குரல் வந்து தீவிரமாக இருக்கிற மாதிரி தெரியல.
இந்த கேபிட்டலிசம் சரியில்லையோ?
காங்கிரஸ்ட ப காங்கிரஸ்ட பவர் ஷேரிங், திமுகட்ட பவர் ஷேரிங் வாங்கணும், அதிக சீட்டு வாங்கணுன்ற அந்த எண்ணம் இருந்தால் கூட தாவேக்காவோட போகணுன்ற குரல் வந்து ரொம்ப குறைவான பேர் தான் அந்த குரலை கொடுக்குறாங்க ஆக்சுவலாக. அதனால் வந்து கே சி வேணுகோபால் சொன்னது என்ன சொன்னார்? கூட்டணி கட்சிகளுக்கு ஆதரவாகவோ எதிராகவோ தீர்மானம் போடாதீங்கன்னு தான் சொன்னார். அப்போ ஆதரவான ஒரு குரலும் இருக்குது, எதிரான ஒரு குரலும் இருக்குது. ஆனால் எதிரான குரல், திமுகவுக்கு எதிரான குரல் தாவேக்காவுக்கு போகணும்னு சொல்கிற குரலை பார்த்தீங்கன்னா அது வந்து பிரவீன் சக்கரவர்த்தி இல்லை manickam thakur இல்லை நீங்கள் இதையே எடுத்துக்கோங்க, ஜோதிமணியை கூட சேர்த்துக்கலாம். பட் கார்த்திக் சிதம்பரம் வந்து கன்ஸ்ட்ரக்டிவாக விமர்சனம் பண்ணுறார். திமுக அணி விட்டு போகிற மாதிரி விமர்சனம் பண்ணல. அது ப்ராக்டிக்கலாக என்ன நிலைமை இருக்கோ அதை பேசுகிறார். தாவேக்காவுக்கு வந்து நகரங்களில் ஆதரவு இருக்குது, கிராமங்களில் கிடையாது, அதுக்கு வாக்கு சதவீதம் இருக்கும், பட் சீட்டாக கன்வெர்ட் ஆகாது, இதெல்லாம் அப்படி பேசுகிறார். விமர்சன பாணியில் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக பேசுகிறார் அவர். இவங்கெல்லாம் அப்படி இல்லை. திமுக பிடிக்காது அவங்களுக்குலாம். மாணிக் தாக்கூருக்குலாம் ஏதோ ஒரு வகையில் திமுகவுக்கு மேலே கோவம் இருக்குது. உள்ளூரில் பல பிரச்சனைகள் இருக்கலாம், அதனால் கோவமாக இருக்கலாம். அதனால் திமுக விட்டு வெளில வரணும்னு பேசுகிறாங்க. இதுக்கு ராகுல் காந்தியோட ஆதரவு இருக்குது அப்படின்னா திமுக நம்புது. ஆக்சுவலாக திமுக நம்புது ராகுல் காந்தி. இல்லாட்டி அவர் ஒரே நேரத்தில் சைலண்ட் பேசுகிறீங்க பேசாமல் இருங்கன்னு சொல்லாமே. கேசி வேணுகோபால் அன்றைக்கி வந்து சொல்லிட்டு போன பிறகு கூட என்ன போடுறாரு தாகூர், என்ன போடுறாரு, வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு ஒரு ட்விட்டர் போடுறார், எக்ஸ் தளத்தில் போடுறார். அப்புறம் என்ன நீ ஒன்றும் பண்ண முடியாதுன்ற அளவில் போடுறாரு வச்சுக்கோங்களேன். ஆனால் திமுக இதெல்லாம் பார்த்துன்னு தான் இருக்காங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இருக்கிற கூட்டணியை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நம்ம வந்து எல்லோரையும் அரவணைத்து கொண்டு போகணும். ஸோ அந்த அடிப்படையில் வந்து நம்ம காங்கிரஸையும் நம்ம விட்டுறக்கூடாது. காங்கிரஸை விட்டால் என்ன ஆகும்னா கூட்டணி பலவீனமாயிட்டான்ற ஒரு கேள்வி இருந்தால் கூட மக்கள் பார்வையில் அந்த கூட்டணி பலவீனமாயிடுச்சுன்னு ஒரு தோற்றம் தெரியும். காங்கிரஸ் இல்லாட்டி திமுக பலவீனம். இப்போ தேமுதிக சேர்ந்த உடனே திமுக அணிக்கு ஒரு பலம் கூட வந்திருக்குன்னு நம்ம சொல்கிறோம்ல, அது காங்கிரஸ் போயிடுத்து வச்சுக்கோங்களேன், அது வந்து திமுக அணி பலவீனமாக தோற்றமளிக்கும். ஆனால் காங்கிரஸ் இப்போ திமுக என்ன சொல்லுவாங்க, காங்கிரஸ் போனாலும் பரவாயில்ல தேமுதிக வந்துருச்சு எங்களுக்கு, நாங்கள் அதை வச்சு மேனேஜ் பண்ணுவோம்னு அவங்க சொல்லுவாங்க. அதனால
அந்த இடத்த அந்த நிலைப்பாட்டுக்கு வந்திருக்காரா மு க ஸ்டாலின் அவர்கள்?
வந்தாங்க அவர் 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 யார் போனாலும் வந்தாலும்
அந்த அந்த வார்த்தை தான் சட்டமன்றத்தில் பேசின அந்த ஃபெடரலிசம் நீடு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம் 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 அவர் கூட்டாட்சி தத்துவம்ன்ற அது கூட்டாட்சி தத்துவன்றது மாநிலங்களுக்கு அதிக அரசு அதிக அதிகாரம், நிதி பகிர்வு, அதிகார பகிர்வு, அது ஒரு பக்கம் இருந்தால் கூட அவருடைய பாயிண்ட் என்னென்னா வந்து தேர்தலை நோக்கி போகும்போது யார் நம்மளை விட்டு போனாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு நம்மளால் பயன்பெற்ற பயனாளிகள் நமக்கு ஓட்டு போடுவாங்கன்னு உறுதியாக நம்புறாரு. அந்த அளவுக்கு திமுக கீழே வேலை செஞ்சிருக்கு, எஸ்ஐஆர்லாம் அவங்க தான் வேலை செஞ்சாங்க, அதனால் நமக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறார். நம்ம கூட யார் இருக்காங்களோ இருக்கட்டும், அதனால் சீட்டு பகிர்வுலாம் கூட ரொம்ப சேலஞ்சாக சேலஞ்சிங்காக இருக்கும். அதெல்லாம் தாண்டி இவங்கெல்லாம் நம்ம கூட இருப்பாங்கன்னு நினைக்கிறார். இப்போ தேமுதிக சேர்ந்த பிறகு காங்கிரஸுக்கான வாய்ப்புகள் இன்னும் நெருங்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் போகுது. ஏன்னா இங்கே பிறந்தால் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால அவங்க கண்டிப்பாக காங்கிரஸ் வந்து திமுக அணியில் கண்டினியூ பண்ணுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதுக்கும் தாண்டி அவங்க தாவேக்கால தான் போய் ஆவாங்கன்னா அது அவங்களுடைய தலையெழுத்து, அவங்க அங்கே போய் ஒரு கேம்பிளிங் மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். திமுக ஸ்டாலின் வந்து அவராக வந்து இவங்களை அனுப்ப விரும்பலை, அவர் வந்து கூடிய மட்டும் அகாமடேட் பண்ண விரும்புகிறார். ஆனால் அவங்க கேட்குற பவர் ஷேர் பவரில் வந்து ஷேர் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி அதிக சீட் கொடுக்குறதும் கொடுக்க மாட்டார், ரொம்ப ஒன்று ரெண்டு சீட் அதிகமாக கொடுப்பாரு, அதை கொடுக்க மாட்டார். அதை அவங்க எடுத்து நிற்பாங்களா இல்லையான்னு தெரியாது. அதனால் இப்போ இப்போ காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் வந்து ஒரு இடைப்பட்ட காலத்தில் வந்து ஒரு போர் நிறுத்த மாதிரி ஒரு நிறுத்தி இருக்கு. இது மறுபடியும் பிரச்சனை வருமானா குழுக்கள் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பித்த உடனே அந்த இடப்பங்கீடு போன்ற விஷயங்கள் வருதுல, அப்போ கொஞ்சம் ஒரு புகைச்சல் வரும். அதை எப்படி ஸ்டாலின் சமாளிக்கிறார்ன்றதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
இது ஒரு ஆரோக்கியமாக இருக்குமா சார்? இந்தியா கூட்டணிக்கு இது பெரிய தலைவலியாக தானே இருக்கும். ஏற்கனவே இங்கே வேற உத்தவ் தாக்கரே வேற ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. இந்தியா கூட்டணிக்கு ஒரு தலைவராக தேர்ந்தெடுக்கிறது இங்கே தமிழ்நாட்டு முதலமைச்சர் இது போல் ஸ்ட்ராங்கான ஆள், அங்கே மம்தா பானர்ஜி அது போல் ஆட்களை நியமிக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாரு. இதெல்லாம் ஒரு அடியாக இருக்குமோ ராகுலுக்கு?
அது இந்த குரல் வந்து எல்லா இடத்துலேருந்து வருது. ஏன்னா காங்கிரஸ் வந்து அந்த உறுதியான ஒரு தலைமையில் அது இல்லை அப்படின்ற வருது. அவங்க வந்து இந்தியா கூட்டணி இன்னும் ஸ்ட்ராங்காக கட்டமைக்கலாம், அவங்க கட்டமைக்க மாட்டேன்றாங்க. இந்த மாதிரி எல்லா ரீஜனல் பார்ட்டியும் பகைச்சிட்டு அவங்க இருக்காங்கல்ல, அங்கே ஆர்ஜேடியோட சண்டை போட்டு கடைசி நேரத்தில் ஆறு இடத்துல எக்ஸ்ட்ரா ஆளுங்களை நிற்க வச்சு அங்கே கூட்டணி கட்சிகளிலே போட்டியில் வந்தது. அதான் எல்லா இடத்துலையுமே அங்கே கேட்டாருன்னு சொல்கிறாங்க, காங்கிரஸ் வந்து அதிகமான இடங்கள் கேட்டு இழுத்து இழுத்தடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வருது. இங்கே வந்து சீக்கிரமாக குழுவை போட்டாங்க. சீக்கிரமாக குழுவை போட்டதுக்கு என்ன காரணம்னா திமுக என்ன கொடுக்குதுன்னு தெரிஞ்சுட்டா அதுக்கேற்றபடி தாவே கேட்ட போகலான்னு ஐடியாவில் தான் சீக்கிரமாக குழுவை போட்டாங்க. ஆனால் திமுகவுக்கு இந்த விஷயம் தெரியும். அவங்க எப்போ படி எப்போ வழக்கமாக போடணுமோ அப்போ தான் போடுவாங்க. பிப்ரவரி மாதம் தான் போடுவாங்க கடைசி வாரத்தில். அது மாதிரி இந்த வாட்டி அது மாதிரி தான் போடுவேன்னு சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு என்னென்னா நாங்கள் போட்டோம் நீங்கள் உடனே போடுங்கன்னா அது மாதிரி எப்படி போடுவாங்க? உங்கள் அவசரத்துக்கு அவங்க போட மாட்டாங்க. நீங்கள் எதுக்காக போட்டீங்க?
திமுக என்ன சொல்லுதுன்னு தெரிஞ்சு நீங்கள் அடுத்த கட்டம் போகலான்னு தானே போட்டீங்க. அவங்க அதை போய் எப்படி போட மாட்டாங்க. அதனால் வந்து இப்போ தற்சமயத்துக்கு இருக்கிற நிலையில் வந்து காங்கிரஸ் வந்து வேறு மாதிரி முடிவு தலைமை எடுத்து வச்சுக்கோங்க. தொண்ணூத்தாறில் என்ன நடந்தோ அதுதான் நடக்கும்.
யாரோட முதுகு பலமாக இருக்கோ அது முதுகில் ஏறி சவாரி செய்ய காங்கிரஸ் தயாராக இருக்குன்னு.
manickam thakur தான் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக வரணும். அவர் தான் போய் தாவேக்காவோட கூட்டணி பேசணும். அப்புறம் அவ்வளோதான்.
நன்றி சார்.
Thank you.